திருக்குறள். நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் பொருட்பால். இயல் அரணியல்.
அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தொன்று. ஆற்று பவர்க்கும் அரண்பொருள் அஞ்சித்தர் போற்று பவர்க்கும் பொருள். ஆற்று பவர்க்கும் அரண்பொருள் அஞ்சித்தர் போற்று பவர்க்கும் பொருள். விளக்கம்: படையெடுத்தும் போர் செய்யச் செல்பவர்க்கும் அரண் சிறந்ததாகும். படையெடுத்தவர்க்கு அஞ்சித் தன்னை புகலிடமாக அடைந்தவர்க்கும் அது சிறந்ததாகும். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்திரண்டு. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண். விளக்கம்: மணிபோல் தெளிந்த நீரும் வெட்ட வெளியான நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய இவை நான்கும் உள்ளதே அரண் ஆகும். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி மூன்று. உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். விளக்கம்: உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி நான்கு. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருவகை ஊக்கம் அழிப்ப தரண். சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருவகை ஊக்கம் அழிப்ப தரண். விளக்கம்: காக்க வேண்டிய இடம் சிறியதாய், மற்ற இடம் பெரிய பரப்புள்ளதாய், தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லது அரண் ஆகும். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தைந்து. குளர்க்கரிதாய் கொண்டகோள் தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். குளர்க்கரிதாய் கொண்டகோள் தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். விளக்கம்: பகைவரால் கைப்பற்ற முடியாததாய், தன்னிடம் உணவு பொருள் கொண்டதாய், உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தாறு. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். விளக்கம்: தன்னிடம் உள்ளவர்க்கு எல்லா பொருளும் உடையதாய், போர் நெருக்கடியானவரிடத்தில் உதவ வல்ல நல்ல வீரர்களை உடையது அரண் ஆகும்.
அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தேழு. முற்றியும் முற்றாத் தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற் கரியது அரண். முற்றியும் முற்றாத் தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற் கரியது அரண். விளக்கம்: முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் போர் செய்தும் வஞ்சனை செய்தும் எப்படியும் பகைவரால் கைப்பற்ற முடியாத அருமை உடையது அரண் ஆகும். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தெட்டு. முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். விளக்கம்: முற்றுகையிடுவதில் வல்லமை கொண்டு முற்றுகை இட்டவரையும் உள்ளிருந்தவர் பற்றிய பற்றை விடாமலிருந்து வெல்வதற்கு உரியது அரண் ஆகும். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தொன்பது. முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரண். விளக்கம்: போர் முனையில் பகைவர் அழியும் படியாக உள்ளிருந்தவர் செய்யும் போர் செயல்வகையால் பெருமை பெற்றுச் சிறப்புடையதாய் விளங்குவது அரண் ஆகும். அதிகாரம் எழுபத்தைந்து அரண். குறள் எண் எழுநூற்று ஐம்பது. எனைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். எனைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். விளக்கம்: எத்தகைய பெருமையை உடையதாக இருந்த போதிலும் செயல்வகையால் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அரண் பயனில்லாததாகும். பொருள் செயல்வகை. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.